செயல்பட தெரியாத, நிர்வாக திறமையற்ற, வெறும் மதவாத அரசியல், சிறுபான்மை அரசியல், அதே மாதிரி தலித்திய அரசியல், இது மாதிரி தாழ்த்தப்பட்ட ஒரு அரசியல், இதை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே ஒழிய என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தான் கேட்கிறோம்.
ஓகே.
வெங்கை வயல்ல சரி சிபிஐ கொடுக்கல, கொடுக்காட்டினால விசிகா வெளியேறுமான்னு நினைக்கிறீங்களா? வெளியேறாது, வெளியேறாது. ஏன்னா வெளியேற முடியாது.
திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்கிற திமுகவிலேயே, திமுக ஆட்சி காலத்தில் எப்படி நடக்குதுன்னா, அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கும்?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நான் எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன், நீங்க தான் சொல்லணும் நிலை என்னன்னு சொல்லி.
ஜாக்கிர் ஹுசேன்
அப்படி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஜாகிர் ஹுசேன் வந்து வெட்டப்பட்டார், கொலை செய்யப்பட்டார், வக்பு வாரிய சொத்துக்காக அவர் வாழ்நாளெல்லாம் போராடினார்.
ம்
அதை விட்டுருங்க. இங்க புதுக்கோட்டையில் ஜபகர் அலி
ஆமாம்.
ஏன் வெட்டி கொல்லப்பட்டார்? நீங்க வந்து இஸ்லாமிய பாதுகாவலன், யாரெல்லாம் வந்து நோன்பு கஞ்சியா இருக்கட்டும், அதுக்கு அரசு மானியம் கொடுத்ததா இருக்கட்டும், ஹஜ்ஜு பயணமா இருக்கட்டும், இதையெல்லாம் கொடுத்த ஒரு அதிமுக அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு தீமை செய்கிறது என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க பாருங்க.
இல்லை, ஆக்சுவலாக இல்லை.
மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை. இங்க திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய எந்த கட்சி யார் யாரு, அதைத்தான் திரு edapadi pazhanisamy தலைமையில் பாஜக கூட்டணி, அவ்வளவுதான்.
ஓகே. ம்
இப்ப நாம் தமிழர் seeman அவர்களோ, அது மாதிரி தவெக தலைவர் திரு vijay அவர்களோ என்ன முடிவு எடுக்க போறார்கள், அதை வச்சும் இருக்குது.
ம்
பாமக அதிமுக கூட்டணியில வரும், வர வேண்டும்.
ம்
ஏன்னா சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுடன் கூட்டணி வச்சப்போ 3.8, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட போனப்போ 4.2 கூடத்தான் செஞ்சிருக்குது. அதான் என்ன பேச விடுங்க, அதான் வர்றேனே.
ம்
கள்ள கூட்டணி அப்படின்னு சொன்னதுக்கு பாஜகவும் திமுகவும் கூட்டணியிலேயே இருக்கு. இப்ப கூட்டணியிலேயா இருக்கு?
இல்லை.
இல்லை. நாணய வெளியீட்டு விழாவுக்கு நீங்க அனுமதி பெற்றீங்களே, எப்படி? அதிமுகவும் பாஜகவையும் இணைச்சு விட்டதுனால நீங்க உத்தமர்களாகி நல்ல புனிதர் பட்டம் பெற்றோம் நீங்க நினைச்சிடாதீங்க.
ஓகே.
அதிமுக நீட்டு விலக்குக்கு ஆதரவு, ரைட்டா?
ம்
ஆனா 7.5 திரு edapadi pazhanisamy நடைமுறைப்படுத்தினார். ஆனா நீங்க வழக்கையும் நடத்தல, 7.5 அதிகப்படுத்தி 10% மாத்தல.
ம்
ஆனா பாஜக கள்ள கூட்டணி, அதிமுகவும் ஒண்ணு. இந்த அரசியலை எத்தனை நாளைக்கு பேசுவீங்கன்னு கேட்கிறேன்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஒரு முறிஞ்ச கூட்டணி மறுபடியும் இணைஞ்சிருக்கு. இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவை வீழ்த்துவோன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. எப்படி இது சாத்தியப்படும் திமுகவுக்கு?
அரசியல் எல்லாமே சாத்தியம் தானே.
ம்
ஒரு கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிது அப்படின்னா 2017க்கு முன்னாடி இந்த 13 கட்சியும் திமுகவோட கூட்டணி வச்சாங்களா? கிடையாது. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி அதிமுக. இந்திய நாட்டில் ஆளுகிற கட்சி பாஜக, எதிர்கட்சி காங்கிரஸ். ஆக மத்தியில் இரண்டு ஆளுகிற கட்சியாகவும் எதிர்கட்சியும் தமிழ்நாட்டிற்கு கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட தான் கூட்டணி வைக்கணும், வேற வழி கிடையாது. அது
இல்லை, அங்கே அது கூட்டணி வைக்கணுன்றதை தாண்டி கடுமையான விமர்சனங்களை முன்வச்சு தானே அதிமுக அதுலேருந்து விலகுது, என்டிஏலேருந்து.
விமர்சனங்கள் இருந்தாலும் அதே கூட்டணியோட தானே திமுகவும் அங்கம் வகிச்சு மத்திய அமைச்சரெல்லாம் இருந்தாங்கல்ல.
ம்.
ஆகவே அரசியலில் வந்து இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும் அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு திராவிட கட்சிகள் தான் அதிமுக திமுக, இந்த இரண்டு கட்சிகள் தான். காரணம் அதில் சில ஊழல் செய்கிறவங்க இருப்பாங்க, சில முரண்பாடுகள் இருக்கும். ஆனாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அதிமுக திமுக தான் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ இதில் தீர்மானமாக முடிவெடுத்தது திமுக கூட்டணி.
ம்.
2017க்கு பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இத்தனை தேர்தல் சந்திச்சிருக்காங்க. ஊரக உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து 5 முறையாக 5 தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எதுக்காக? எதுக்காக? அவங்களால தனியாக நிற்க முடியாது. திமுகனால தனியாக நிற்க முடியுமா?
முடியாது. ம்.
முடியாது. ஆகவே அந்த கட்சிகள் எல்லாம் அதிமுகவோடும் கூட்டணி வச்சிருக்குது, பாஜகவோட திமுகவும் கூட்டணி வச்சிருக்கு, மத்திய அமைச்சர்லாம் அங்க வச்சிருக்குது.
ம். ஆமாம்.
இங்க நீங்க கேட்பீங்க, அப்புறம் ஏன் விட்டு விலகுனீங்க அப்படின்னு.
ம்.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் நிரந்தரமா இருந்துச்சுன்னா, நம்ம மாநில கட்சி அதிமுக ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி, தேசிய கட்சியோட கூட்டணி வச்சு தான் ஆகணும், அதன் அடிப்படையில் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ காங்கிரஸோட ஏன் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு பிறகும் ஏன் திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்குன்னு யாராவது கேட்குறாங்களா?
இல்லை, ஆனால் எப்போதைக்குமே 26ல் மட்டும் இல்லை, எப்பயுமே கூட்டணி கிடையாது. எதனாலனா ஜெயலலிதா அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே இங்கே என்னென்னா தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு அரசியல் இருக்குது. திமுகவுக்கு பலமாக இருக்கிறதே அந்த பாஜக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு தான் இங்கே சிறுபான்மை வாக்குகள் அப்புறமா தலித் வாக்குகள்லாம் பெற்று அவங்க ஜெயிக்கிறாங்கன்ற ஒரு இது ஒரு பிம்பம் இருக்குது. பிம்பம்ல இதுதான் உண்மை. அதை நம்மளுக்கு வரணும், அது நம்மளுக்கு கிடைக்காம போகுது அந்த சிறுபான்மை வாக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திட்டத்துக்கு வந்து தான் edapadi வந்து அந்த கூட்டணியில் விட்டு விலகுறார். இப்போ அழுத்தத்தின் காரணமாக தான் மிரட்டப்பட்டு டெல்லிக்கெல்லாம் போயிருந்தார் edapadi. அலுவலகம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார். இந்த இதெல்லாம் இந்த சர்ச்சையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி இப்போ?
அதெல்லாம் அரசியலில் வந்து அழுத்தம், மிரட்டல், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவங்க விருப்பப்பட்டால் கூட்டணி வைக்க போகிறாங்க, இல்லாட்டினா வெளியேற போகிறாங்க.
அப்போ பின்னடைவு தானே அப்போ அதிமுகவுக்கு?
ஒரு பின்னடைவு இல்லையே, எப்படி பின்னடைவுன்றீங்க?
இல்லை, இஸ்லாமிய வாக்குகளை எப்படி பெற்று வெற்றி பெறும்?
அதில் அது எப்படி வெற்றி பெறும் அப்படின்னா, இப்போ இவங்க பூரா வெற்றி பெற்றதனால தமிழ்நாட்டில் எத்தனை இஸ்லாமிய கல்லூரிகளை எத்தனை மாணவர்களை படிக்க வச்சிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
ஒரு ஓட்டுக்காகத்தான் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் உங்கள் பாதுகாவலன்.
ம்
சரி, சிபிஐக்கு உத்தரவு கொடுத்துருங்க வேங்கை வயல்ல.
ம்
சரி, சிபிஐ கொடுக்கல, கொடுக்காட்டினால விசிகா வெளியேறுமான்னு நினைக்கிறீங்களா?
ம்
வெளியேறாது, வெளியேறாது. ஏன்னா வெளியேற முடியாது.
முடியாது. சரி, ஓகே. என்னென்னா, நான் விசிகா நபர்கள்கிட்ட பல பேர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன். அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, இங்கே திமுக எங்களை வஞ்சிச்சாலுமே இங்கே பெரிய எதிரி பாஜக, அது வந்துடக்கூடாதுன்ற விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கோம் அப்படின்ற ஒரு பதில் கொடுக்குறாங்க. அப்போது தமிழகத்துக்கு எதிரான ஒரு அரசியலை செய்யக்கூடியது தேசிய கட்சிகள் பாஜக அப்படின்னு வச்சுக்கோ. அது கூட கூட்டணி வச்சு நீங்கள் காங்கிரஸ் ஒரு புறம் சொன்னாலுமே பாஜகவுக்கு ஒரு தனி பார்வை இருக்கு இல்லையா? ஒரு ஒரு மதவாத கட்சியாக ஒரு பார்வையெல்லாம் வைக்கப்படுது. அந்த கட்சி கூட கூட்டணி இருக்கிற அதிமுகவை வீழ்த்தியாகும்னு இவங்க சொல்கிறாங்க.
தேர்தலில் பார்ப்போம்,
ம்
தேர்தலில் என்ன மக்கள் முடிவு சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது ஒரு கூட்டணி நீங்கள் அமைச்சா பல நாட்கள் தொடர்ந்து ஒரு கட்சி தன் நிலையை இழந்து உங்களோட கூட்டணி வச்சா அது சிறப்பான கூட்டணி, இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்கிற கூட்டணி.
ம்
அம்மையார் ஜெயலலிதா அன்னை ஹாஜரா கல்லூரின்னு ஒரு கல்லூரி ஆரம்பித்தாங்க. வைப்புத்தொகை 20 லட்சம் இல்லாமலேயே ஒரு கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வக்போர்டு காலேஜ் ஆரம்பித்தார்.
ம்
நீங்கள் இஸ்லாமியர் பாதுகாவலன் தானே, இந்த 4 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு இஸ்லாமிய கல்லூரி ஆரம்பிச்சிருக்கீங்களா? மாறாக கலைஞருக்கு பிஎஸ்ஓவா இருந்த ஜாகிர் ஹுசைன் முதலமைச்சருக்கு காணொலியில் வேண்டுகோள் விடுத்தும் என் உயிருக்கு அச்சம் இருக்கிறது என்று தெரிஞ்சும் அவர் சொல்லியும் அவர் உயிரை காப்பாற்றலை.
ம்.
இஸ்லாமியர்களுக்கு இவங்க செய்யக்கூடியது அதுதான்.
ஓகே. திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்கிற திமுகவிலேயே, திமுக ஆட்சி காலத்தில் எப்படி நடக்குதுன்னா, இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கும்?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நான் எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன், நீங்க தான் சொல்லணும் நிலை என்னன்னு சொல்லி.
ஜாக்கிர் ஹுசேன்
அப்படி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஜாகிர் ஹுசேன் வந்து வெட்டப்பட்டார், கொலை செய்யப்பட்டார், வக்பு வாரிய சொத்துக்காக அவர் வாழ்நாளெல்லாம் போராடினார், அதை விட்டுருங்க.
ம்
இங்கே புதுக்கோட்டையில் ஜபகர் அலி
ம் ஆமாம்,
ஏன் வெட்டி கொல்லப்பட்டார்?
கனிம வளத்தை பற்றி வெளிக்கொண்டு வந்தார், தொடர்ச்சியாக புகார் கொடுத்தாருன்னு சொல்லப்படுறார்.
ஆனால் நீங்கள் இஸ்லாமியர் பாதுகாவலர் இல்லையா?
ம்
அப்ப யாரெல்லாம் நல்லது செய்வார்களோ அவர்களெல்லாம் வெட்டி வீழ்த்துவது நீங்க வந்து இஸ்லாமிய பாதுகாவலன். யாரெல்லாம் வந்து நோன்பு கஞ்சியா இருக்கட்டும், அதுக்கு அரசு மானியம் கொடுத்ததா இருக்கட்டும், ஹஜ்ஜு பயணமா இருக்கட்டும், இதையெல்லாம் கொடுத்த ஒரு அதிமுக அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு தீமை செய்கிறது என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க பாருங்க.
இல்லை, ஆக்சுவலாக இல்லை, தொடர்ச்சியாக பாஜக மேலே இருக்கிற குற்றச்சாட்டு கூட்டணியில்
மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை. அதை விடுங்க, அது ஒரு தேசிய கட்சி, அது ஒரு தேசிய கட்சி, அதால இங்க ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்க
இங்க மாநில கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைக்குது, அவ்வளவுதானே. கூட்டணி ஆட்சி என்பதற்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார்ல edapadi pazhanisamy, முடிஞ்சு போச்சுல.
ம்.
ஆகவே இங்க இருப்பது இருமுனை போட்டி தான். இங்க திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய எந்த கட்சி யார் யாரு, அதைத்தான் திரு edapadi pazhanisamy தலைமையில் பாஜக கூட்டணி, அவ்வளவுதான்.
ஓகே. ம்.
இப்ப நாம் தமிழர் seeman அவர்களோ அது மாதிரி தவெக தலைவர் திரு vijay அவர்களோ என்ன முடிவு எடுக்க போறார்கள் அதை வச்சும் இருக்குது.
ம்.
பாமக அதிமுக கூட்டணியில வரும், வர வேண்டும்.
ம்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுடன் கூட்டணி வச்சப்போ 3.8, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட போனப்போ 4.2 கூடத்தான் செஞ்சிருக்குது.
ம்.
ஆகவே அவர்கள் வடபுலத்தில் பலமாக இருக்கிறார்கள். அதனால் பாமக, தவெக, ஏன் seeman அவர்கள் கூட இந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா நீங்க ஒன்று சேர்ந்தா அது நாட்டு நலன், மற்றவர்கள் ஒன்று சேர்ந்தா அது தேச விரோதம். இந்த மாதிரி கருத்தை திமுக சொல்றது மக்களுக்கே தீங்கு செய்யறதுக்கு சமம்.
ம்.
அது
ஓகே. ஒரு புறம் பாமக, நீங்கள் மற்ற கூட்டணி கட்சிகளை பற்றிலாம் பேசுனீங்க. இதில் என்டிஏல அமமுகவும் இருக்குது. அங்கே அதாவது இபிஎஸ் விரும்பாத நபர்கள் ஓபிஎஸும் டிடிவி, சசிகலா போன்றோர். ஆனால் இப்போ இங்கே பாஜக கூட்டணி வச்சதுனால அவங்கெல்லாம் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதீதமாக இருக்கு இல்லையா? அதை எப்படி எதிர்கொள்ள போகிறார்?
அது அது என்டிஏ தான் எதிர்கொள்ளணும்.
ம்.
அதிமுக கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஓகே.
அது அவங்க தான், அவங்களுடைய ரிசர்வேஷன் அது வேற.
ம்.
அதை கொண்டு வந்து இதில் இது ஒன்றும் இது பண்ண வேண்டாம்.
இல்லை, ஒட்டுமொத்தமாக இத்தனை சீட்டுகள் வேணும் அப்படின்னு பாஜக தானே கேட்க போகுது. அப்போ எல்லாருக்கும் அதில் உட்படுத்தி தானே இந்த இதெல்லாம் கேட்பாங்க, இத்தனை எண்ணிக்கையில் வேணும்ன்ட்டு.
ஆமாம், அது இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, அந்த முடிவை எடுக்கட்டும்.
ம். ஓகே.
அப்படிலாம் நீங்கள் சொல்கிறதா இருந்தால் ஏன் சோளிங்கருக்கு வேட்பாளர் அறிவிச்சாரு?
ம்.
என்டிஏ தானே அறிவிக்கணும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் உள்ளே இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா?
ஏன் என்ன
அமமுக தலைவரே அதை முடிவெடுக்கலை, அப்போ நாம என்ன சொல்ல முடியும்? இப்போ இதெல்லாம் நெருக்கடியே கிடையாது.
அப்போது இந்த சோழிங் அவர் தனியாகவே ஒரு தொகுதி ஒரு நிர்வாகி அறிவிக்கிறாரு இந்த தொகுதிக்குன்னு சொல்லி. அப்போது விடுபடணும்னு நினைக்கிறாரு இந்த கூட்டணியிலேருந்து டிடிவி.
அது தெரியல, அது நமக்கு தெரியல.
ம்.
சேர்க்க போகிறாங்களா விடுபட போகிறாங்களா அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அரசியல் நாளைக்கு என்ன நடக்கும் அதெல்லாம் எதுவும் கணிக்க முடியாதுல்ல. இருந்தாலும் அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி, அவ்வளவுதான்.
இப்போ வக்ஃப் போர்டு அந்த திருத்த மசோதா விஷயத்தில் நாடு தழுவிய ஒரு அதிருப்தி இருக்குது. வக்ஃப் போர்டு விஷயத்தில் இஸ்லாமியர்களுக்கு அங்கே உரிமை கிடையாது, மாவட்ட கலெக்டர் எந்த முடிவு வேணால் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது பாஜக கொண்டு வந்ததில் எல்லாருமே அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. இப்போ அந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு. இஸ்லாமிய கட்சி விலகிறதா கூட சொல்லியிருக்காங்க அதிமுக கூட்டணியிலேருந்து. ஆனால் அதிமுக தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருவேளை பாஜக ஒரு எதிர்ப்பு அரசியலை செய்தால் சிறுபான்மை மக்கள் மீது திமுக அதிமுக அதை முறியடிக்கும், அரணா நிற்கும் அப்படின்றாங்க. அப்போ அதிமுகவுக்கு ஒரு அச்சம் இருக்குதானே?
அதாவது
பாஜக வந்ததுன்னா சிறுபான்மை மக்களுக்கான எந்த நலத்திட்டங்களையும் அறிவிக்காது, செய்யாது, மாறாக சிறுபான்மை மக்களை நசுக்க பார்க்கும் அப்படின்ற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை நீங்களாக கட்டமைக்கிற ஒரு பிம்பம்.
யார் கட்டமைக்கிறா? யாரு?
திமுக போன்ற கட்சிகள் என்னமோ இஸ்லாமியருடைய பாதுகாவலன் போல இவங்களாம் வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க.
இல்லை, வட மாநிலங்களில்.
தன்னிலையை அதிமுக வடமாநிலத்தை விடுங்க, நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் ரைட்டா, இங்கே நடக்க போகிறது வந்து திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா?
ம் ம்
இங்கே நடக்கிறது மதவாத அரசியல், ஜாதியவாத அரசியல், இதுதான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் எடுபடாது. செயல்படுகிற அரசியலை அதிமுக செஞ்சிச்சு. நான் தான் சொன்னேன்ல, இவ்வளோ விஷயங்களை சொன்னேன். என்ன, 11 மருத்துவக் கல்லூரி, 75 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிகை திருக்கண்டிகை நீர்த்தேக்கம், அது மாதிரி கொரோனாவில் கையாண்டது, கஜா புயலை எதிர்கொண்டது, செப்டம்பர் 21, 2021 தான் தடுப்பூசி இயக்கம்னு ஒன்று வந்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி அப்போ எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தடுப்பூசியே கண்டுபிடிக்கப்படலை. அப்போ மராமத்து இவ்வளோ வேலைகள் செஞ்சதுக்கு பிறகும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அது மாதிரி 1000 ஏக்கரில் கால்நடை பூங்கா, அப்போ இவ்வளவையும் செய்தவரை எதுவுமே செய்யாத ஒரு திமுக கூட்டணி பார்த்து பயப்படுது.
ம் ஓகே.
இவ்வளவு செஞ்சிட்டாரே,
ம்
ஆனா அந்த ஆட்சியை தான் 6 மாசத்துல போயிரும்னு சொல்லி சொன்னோம். நீங்க எதுவுமே செய்யல, ஒன்னே ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கீங்க, மதவாத அரசியல், ஜாதியவாத அரசியல். எல்லா கட்சியும் நாங்க ஒன்னா இருக்கிறோம், இங்க பாஜக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு உண்டு, நான் இல்லைங்கள, மறுத்து பேசுவதற்கு நானே அண்ணாந்து பார்த்து எச்சு துப்பெல்லாம் என் முகத்தில் தான் வரும்.
ம்
ஆனால் அதிமுக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள்.
ம்
எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது 10,000 ரூபாயில ஒரு குடும்பம் வண்டி ஓட்டுச்சுப்பா. ஆனா இன்னைக்கு 13,500 ரூபாய் தேவைப்படுது, எல்லா வரியும் உயர்த்தியாச்சு. ஆகையினால் இந்த அதிமுக வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இவர்கள் வெறுமனே விளம்பரத்தை கையில் வைத்துக்கொண்டு தினமும் எந்த பேப்பர் எடுத்தாலும் எல்லா இடத்துலையும் கலர் கலராக வண்ணங்களை இது பண்ணிக்கிட்டு வார்த்தைகளால் வசந்தத்தை பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி அடியோடு 2026 அகற்றப்படும்.
ஓகே.
கூட்டணியினால் அது வேற.
ம்
அப்படின்னா தனியா திமுக என்னைக்கு நீங்க இவ்வளவு நல்லது செஞ்சிட்டீங்கல்ல,
தனித்து நின்று திமுக வெற்றி பெறாதுன்றீங்க.
பெற்றுக்கான்னு கேட்கிறேன்.
திமுக வந்து பாஜகவோட கள்ள கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக திரு இபிஎஸ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ நேரடியாக இவரே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு மக்களை எதிர்கொள்ள போகிறாரு, திமுக வீட்டுக்கு அனுப்ப போகிறோன்னு. அப்போ இந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அவர் இனிஷியலாக வச்சது பாஜகவோட கள்ள கூட்டணி திமுக அப்படின்னு சொல்லி, அப்போது இங்கே பாஜக எதிர்ப்பு இருக்குது அப்படின்றத அவரே ஊர்ஜிதப்படுத்துறாரு. அப்போ பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் தானே, பின்னடைவு தானே.
அதெல்லாம் ஒரு செட்பேக்கும் கிடையாது. கள்ள கூட்டணி
நீங்கள் சுலபமாக சொல்லி கடந்துடலாம்.
அதான் என்ன பேச விடுங்க, அதான் வர்றேனே. கள்ள கூட்டணி அப்படின்னு சொன்னதுக்கு பாஜகவும் திமுகவும் கூட்டணியிலையா இருக்கு? இப்ப கூட்டணியிலையா இருக்கு?
இல்லை,
இல்லை. நாணய வெளியீட்டு விழாவுக்கு நீங்க அனுமதி பெற்றீங்களே, எப்படி?
அது ஒரு அரசு நிகழ்வாக நடத்துகிறாங்க. ராஜ்நாத் சிங் வராரு, வெளியிட்டு போகிறாரு.
கரெக்ட், அரசு நிகழ்வு தானே.
ம்
எந்த அமைச்சர் உங்களுக்கு வந்து நிதித்துறை அமைச்சர் தானே வரணும், இராணுவத்துறை அமைச்சர் அழைச்சிங்களே, இது கள்ள கூட்டணியா நல்ல கூட்டணியா?
ம்
கடல்ல பேனாவுக்கு சிலை வைப்பதற்கு இதே இது ராணிமேரி கல்லூரி இடிக்க வந்தப்போ கடலுக்கு அருகாமையில் ஒரு கல்லூரி இருக்கு, அது பெண்கள் கல்லூரி, ஆகையினால் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கடல் வளம் பாதிக்கும்னு சொல்லி சொன்னீங்கல்ல.
ம் ம்
இன்னைக்கு உங்களுக்கு சிலை வைக்கிற போது கடல் வளம் பாதிக்கப்படலையா? ஆளுங்கட்சின்றதுனாலயா? நீங்க கூட்டணியில் இல்லைல்ல, எப்படி அனுமதி வாங்குனீங்க?
இல்லை.
அதை விட்டுருங்க. 15 நிமிடங்கள் தான் ஒரு மாநில முதலமைச்சர் இந்திய நாட்டினுடைய பிரதமரை பார்ப்பதற்கு நேர கால அவகாசம்.
ம்
45 நிமிடங்கள் பேசுனீங்களே, என்ன பேசுனீங்க?
ம்
நீங்க செஸ் ஒலிம்பியாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சிங்கப்பூர்லேருந்து நேர பிரதமர் அலுவலகத்துக்கு போய் பார்த்துட்டு அவருடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வராரு.
ம்
கள்ள கூட்டணியா நல்ல கூட்டணியா இது?
இல்லை,
இவ்வளவு செஞ்ச உங்களால
ம்
ஏன் சேலம் தலைவாசல் உங்களால் திறக்க முடியல? ஏன் நீட்டு விலக்கு பெற முடியல?
இல்லை, நீட்டை கொண்டு வந்தது யார்? நீங்கள் காங்கிரஸ்ன்னு சொல்லுவீங்க, இப்போ அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறது பாஜக. பாஜக நீட்டை வரவேற்குது, நீட்டு தான் நல்லதுன்னு சொல்லக்கூடிய கட்சி பாஜக. அந்த கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீட்டை எதிர்க்கிற பேச்சுகளை பேசுறது எப்படி ஒரு
எங்க பாஜகவும் கொண்டு வரல, காங்கிரஸ் கொண்டு வரல, இது உச்சநீதிமன்ற தீர்ப்புங்க. அது உச்சநீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கில் நிற்குது, ரைட்டா?
ம் நிற்கிது, ஓகே. ஆனால் பாஜகவோட நிலைப்பாடு என்ன?
அந்த வழக்கை நடத்துவதற்கு திமுக ஆளுநர் வழக்கில் எவ்வளவு அக்கறை காட்டினீங்க? ஏன் நீட்டு வழக்கு உங்களால் அந்த 5 நபர் நீதிபதி கொடுத்தாங்களா? 5 நீதிபதிகள், 11 நீதிபதிகளை ஏன் உங்களால் இன்னும் வரைக்கும் அமைக்க முடியல?
ம்
என்ன காரணம்?
உங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கே நேரம் பத்தல.
இரட்டை வேடம் போடுது இந்த விஷயத்துலன்றீங்க.
ஆமா,
இல்லை சார், இப்போ பாஜகவோட நிலைப்பாடு என்ன சார் நீட்டில்?
பாஜக இந்தியா முழுவதும் ஒரே நிலைப்பாடு தான்.
ம்
ஆனால் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன? நீட்டு விலக்கு வேணுமா?
ம்
2 மசோதால அதிமுக உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுச்சா?
ம் ஆமாம்.
ஏன் உங்களால பெற முடியல? நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க.
இல்லை, நீங்கள் இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கீங்க இப்போ.
எங்க அரசியல் அமைப்பு சட்டம் வேற, அரசியல் கட்சி வேற.
ஓகே
அரசியல் கட்சியையும் அதிமுகவும் பாஜகவையும் இணைச்சு விட்டதுனால நீங்க உத்தமர்களாகி நல்ல புனிதர் பட்டம் பெற்றோம் நீங்க நினைச்சிடாதீங்க.
ஓகே.
அதிமுக நீட்டு விலக்குக்கு ஆதரவு, ரைட்டா?
ம்
ஆனா 7.5 திரு edapadi pazhanisamy நடைமுறைப்படுத்தினார். ஆனா நீங்க வழக்கையும் நடத்தல, 7.5 அதிகப்படுத்தி 10% மாத்தல.
ம்
ஆனா பாஜக கள்ள கூட்டணி, அதிமுகவும் ஒண்ணு. இந்த அரசியலை எத்தனை நாளைக்கு பேசுவீங்கன்னு கேட்கிறேன்.
ஓகே
செயல்பட தெரியாத, நிர்வாக திறமையற்ற, வெறும் மதவாத அரசியல், சிறுபான்மை அரசியல், அதே மாதிரி தலித்திய அரசியல், இது மாதிரி தாழ்த்தப்பட்ட ஒரு அரசியல், இதை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே ஒழிய என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தான் கேட்கிறோம்.
ஓகே. இப்போ 26ல் பாஜக, அதாவது அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைச்சா நீட்டுடைய நிலை என்ன?
கூட்டணி ஆட்சி,
கூட்டணி ஆட்சி, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தால் 26ல்.
கூட்டணி ஆட்சி தான் இல்லைன்ட்டாரே.
ம்
தப்பான கேள்வி இது.
கூட்டணி ஆட்சின்னு இல்லைன்னு edapadi சொல்லியிருக்காரு சார். ஆனால் அங்கே மேலே அமித்ஷா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, இன்னும் அவர் சொல்லலையே.
அமித்ஷா தான் என்ன சொன்னாரு? அமித்ஷா தான் என்ன சொன்னாரு?
ம்
edapadi தலைமையில் தானே கூட்டணின்னு சொன்னாரு.
edapadi தலைமையில் கூட்டணின்னாரு.
அப்புறம் என்ன?
edapadi தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையணும்னு அவர் சொன்னார். அதை மறுத்து பேசிட்டார் eps. இருந்தாலும் உங்களுக்கு பாஸ் வந்து அமித்ஷா தான் அப்படின்னு தானே சொல்லப்படுது.
அப்ப ராகுல் காந்தி தான் திமுகவுக்கு பாசா?
அந்த நிலை அங்கே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
எப்படி இல்லைன்னு நீங்க என்ன உத்தரவாதத்தை சொல்றீங்க?
ஏன்னா இங்கே தொடர்ச்சியாக பாஜக கட்சியில் இருக்கிற
ஏன்னா ஈழத்தை அழிக்கும் போது இவங்க அமைதியா இருந்தாங்க. இப்படிலாம் கிடையாது.
ம்
ஒரு மாநில கட்சி என்ன அளவுக்கு போராட முடியுமோ அதை போராடுகிறது. தேசிய கட்சிகள் கூட்டணி வைக்கிறது. தமிழ்நாட்டில் ஒருபோதும் கூட்டணி ஆட்சி கிடையாது.
கூட்டணி ஆட்சி அமையாது.
அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, கூட்டணி ஆட்சி இல்லை.
ஓகே. ம்
தேர்தலுக்கான கூட்டணி உண்டு, கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லை.
சரி சரி, ஓகே. அதிமுக ஆட்சி அமைத்தால் 26ல் நீட்டு உங்கள் நிலைப்பாடு என்னவா இருக்குது? அதிமுகவோட நிலைப்பாடு.
அது அப்போது பார்ப்போம்.
ம் அப்போ நீட்டை தொடர்ச்சி ஆதரிக்கிறீங்க. ஆதரிக்கக்கூடிய நீங்கள் எதற்கு திமுக
நீட்டு விலக்குன்னு தாங்க நான் சொல்றேன். நீட்டை எங்கெங்க ஆதரிக்கிறோம்? நான் நீட்டு விலக்கத்தான் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னேன். உடனே நீங்க நீட்டை ஆதரிக்கீங்கன்றீங்க. அது வேற, இது வேற.
ம்
நீட்டை ஆதரிக்கல தமிழ்நாட்டில். நல்லா தெரிஞ்சுக்குங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒன்றை தவிர தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் நீட்டை ஆதரிக்கவில்லை.
ம். அந்த கட்சியோட அது அதிமுக கூட்டணி இருக்கு. கூட்டணி வைத்திருப்ப காரணத்தால் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுப்பார் இபிஎஸ் அவர்கள், எந்த மாதிரி எடுப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு.
தமிழ்நாட்டில் அதை இபிஎஸ் எடுக்கிறது இருக்கட்டும், அது அப்போ அவ இபிஎஸ் எடுக்கிறது அப்புறம் கேட்போம்.
ம். ம்.
ரெண்டு நீட்டு விலக்கு மசோதா கொண்டு வந்தீங்களே, என்ன ஆச்சுன்னு நீங்க தமிழ்நாடு முதலமைச்சரை பத்தி யாராவது கேள்வி கேட்குறீங்களா? உங்க கூட்டணி கட்சிகள்
நம்ம அந்த சைடை தொடர்ச்சியாக கேட்டுட்டு தான் இருக்கோம்.
முடியலைல, ஃபெயிலியர்ல.
நீட் ரகசியம் என்ன, ஃபெயிலியர்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ரகசியத்தை விடுங்க. அப்ப ரெண்டு முறை தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் 234 எம்எல்ஏல 4 எம்எல்ஏ தவிர 230 எம்எல்ஏ ஆதரிச்சும் இங்க இன்னும் வரைக்கும் பொய் சொல்லிட்டே இருக்கீங்களே.
ம்.
நீங்க ஆளுகிற அரசாங்கத்துக்கு தான் இதை கேட்கணும். ஆளப்போற அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த கேள்வியை கேளுங்க, நான் இப்ப சொல்லுவோம்.
என்ன காரணம்னா, இவர் திரு அன்புமணி அவர்கள் வந்து இதை வன்மையாக கண்டிச்சார். இந்த மாதிரி மாணவர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. அவரும் கூட்டணியில தான் இருக்கார். edapadi வந்து அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிக்கலையே.
ஏங்க அதெல்லாம் நீட்டே கொண்டு வர முடியல, திமுக பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
அதுதான் தவறு, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரிகள் அங்கங்கே செய்கிறது ஆட்சியாளர்களுக்கு கெட்ட பேர் வரும்னு சொல்லி சொன்னேன். அதனால இந்த ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது நீட்டே வராமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நாட்டில் நடக்குமா?
ம்.
அரசியல் கட்சியினுடைய வியூகங்கள் நாட்டுக்கு தேவை கிடையாது. அது சட்டமாயிருச்சா இல்லையா, அதனால் ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, இதுதான் தேவை.
ம்.
திமுக இது வரைக்கும் எதுவும் செய்யலை, செய்ய போறதும் கிடையாது.
ம்.
பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருதுன்னு சொன்னீங்க, கொண்டு வருவீங்களா? கொண்டு வர முடியாது. நீட்டு விலக்கு உங்களால் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. உச்சநீதிமன்றத்தில் அந்த 11 வழக்கு, நீதிபதிகள் வழக்கு நீங்கள் புதுப்பிச்சு கொண்டு வருவீங்களா? கொண்டு வர முடியாது. ஆனால் நாங்கள் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம். 2026 அது நடக்காது.
பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.